நீங்கள் தினமும் குளிர்ந்த நீரில் குளித்தால் உங்கள் உடலுக்கு என்ன நடக்கும்? தினமும் குளிர்ந்த நீரில் குளிப்பது உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கக்கூடும். இதோ சில முக்கியமான நன்மைகள். 1. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துதல். குளிர்ந்த நீர் திடீர் சிரமத்தை உண்டாக்குவதால் உடல் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இதனால் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சென்று நன்றாக வேலை செய்கிறது. இரண்டாவது, நீரிழப்பு குணம் கெடுதல். குளிர்ந்த நீரில் குளிக்கும்போது தசைகள் பதட்டமடைந்து நரம்புகளின் செயல்பாடு மேம்படுகிறது. இதனால் காயங்களுக்கு, மூட்டு வலி மற்றும் தசை வலிக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மூன்றாவது, மனநலத்திற்கு உதவுதல். குளிர்ந்த நீரில் குளிப்பது சீரோட்டோனின் மற்றும் நோரட்ரேலின் போன்ற மூளை வேதிப்பொருள்களின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் மன அழுத்தம் குறையும், மனம் லகுவாகும். நான்காவது, தட்பவெப்ப ஒழுங்குமுறை மேம்படுத்துதல். உடல் இயல்பாகவே குளிர்ந்த நீரில் பழகியதால் சருமத்தின் கீழ் அடுக்கப்பட்டுள்ள கொழுப்புக் கட்டிகள் உடையப்படுகின்றன. இதனால் உடல் வெப்பம் குறைவதோடு குறைந்த வெப்பநிலையிலே உடல் இயல்பாக இருக்க கற்றுக்கொள்கிறது. ஐந்தாவது, நிறைய ஆற்றல். குளிர்ந்த நீரில் குளிப்பதால் உடலில் திடீரென ஆற்றல் அதிகரிக்கிறது. குளிர்ந்த நீரில் குளித்த பின்பு உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைப்பது போல் இருக்கும். ஆறாவது, நேர்மறை மனநிலை உருவாக்குதல். குளிர்ந்த நீரில் குளிப்பதால் மனதில் உற்சாகத்தை ஏற்படுத்தும் ஹார்மோன்கள் சுரக்கின்றன. இதனால் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் அதிகரிக்கும். ஏழாவது, உடல் இம்யூன் முறை மேம்பாடு. குளிர்ந்த நீரில் குளிப்பது உடலின் மைக்ரோப்ஸுகள் மற்றும் வைரஸ்களுக்கு எதிரான பாதுகாப்பு பாதையை மேம்படுத்துகிறது. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. குறிப்பு: இதனை மேற்கொள்வதற்கு முன்பு உடல் நிலை மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து மருத்துவரின் ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. மேலும் உடல் குளிர்ந்த நீருக்கு நன்கு தகுதியாக இருக்கும்போது மட்டுமே இதை தினசரி செய்வது சீரான நன்மைகளைத் தரும்.